ஸோ இப்போ தீபாவளிக்கு பட்ஜெட்குள்ளே கொண்டு வந்திருக்காங்க எல்லா சாரீஸுமே. பார்த்தீங்கன்னா 295ல இருந்தே உங்களுக்கு காட்டன் சாரீஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. 372 போட்டிருக்கு MRP. அதுல இருந்து ஆஃபர் போக 297 மட்டும்தான். வெயிட்டே கிடையாது, ரொம்ப வெயிட்லெஸ்ல கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட்ல உங்களுக்கு பல்லு, அதுவும் ரிச் பல்லு கொடுத்துருக்காங்க. செம்ம கிராண்டு. நீங்க ஒரு கல்யாண ஃபங்க்ஷன், எந்த ஃபங்க்ஷனுக்கு வேணாலும் கட்டலாம். கிராண்ட் ரிச் பல்லு வந்துடும். அது மட்டும் இல்லாம நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டரோட பட்டு சாரி கட்டினீங்கன்னா ஒரு 5000 ரூபாய் 10,000 ரூபாய் பட்டு சாரி கட்டினா என்ன லுக் டிசைன் இருக்குமோ அதே லுக்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இவ்வளோ அழகான சாரீஸ் எங்கேயுமே கிடைக்காது. மேக்ஸிமம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 600 700க்குள்ளேயே பாத்தீங்கன்னா இவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்கு. மல்டி கலர்ல நீங்க வந்து சாரி வேர் பண்ணிக்கலாம். வெயிட்லெஸ், பயங்கர சாஃப்ட். தீபாவளிக்கான அப்டேட்ஸ் ஃபுல்லா வந்துருச்சு. பிளவுஸ் with பார்டரோட வந்துரும்.
Plain
நீட்டா இருக்கும் கட்டுறதுக்கு. பல்லுவும் நல்லா கிராண்டா இருக்கு. நல்லா உங்களுக்கு குவாலிட்டியான லினன் சாரீஸ் 585 ரூபாய்க்கு கண்டிப்பா கிடைக்காது. சாரி ஃபுல்லுமே உங்களுக்கு நல்ல ஒரு மயில் கொடுத்துருக்காங்க.
saree full.
அது கான்ட்ராஸ்ட்ல ரொம்ப அழகா இருக்குங்க. இதுல நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. பட் எல்லாமே உங்களுக்கு ஒரே ரேட்டு தான். பிளவுஸ் ஃபுல்லுமே உங்களுக்கு ஒர்க் தான். இது எல்லாமே செக்குடுல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. மயில் டிசைன் இருக்கு, butterfly, mango design, leaf design, அந்த மாதிரி நிறைய இருக்கு. Hello friends, welcome to Coimbatore Ponnu Vanthachu. So இன்னைக்கு நம்ம பார்க்கறது பார்த்தீங்கன்னா சாரீஸ் கலெக்ஷன்ஸ் தான். ஏன்னா தீபாவளி வரப்போகுது இல்லைங்களா? ஸோ நம்ம காயத்ரி சில்க்ஸ்ல நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து அதுவும் பட்டு சாரீஸ் நிறைய அப்டேட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸ், நீங்க நினைச்சு கூட பார்க்க மாட்டீங்க. நிறைய சாஃப்ட் சில்க் சாரீஸ் எல்லாமே உங்களுக்கு வந்திருக்கு. அதுவும் ஃபேன்சி சாஃப்ட் சில்க் சாரீஸ்ல எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. கண்டிப்பா வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஏன்னா நம்ம ஸ்ரீ காயத்ரி சில்க்ஸ்ல நிறைய பேர் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கீங்க. எல்லாமே குவாலிட்டி வைஸும் ரொம்ப நல்லா இருக்கும். பட் இந்த தடவை நியூ அப்டேட்ஸ் நிறைய வந்திருக்கு. என் பின்னாடி இருக்கிறது ஃபுல்லுமே பாத்தீங்கன்னா சில்க் சாரீஸ் தான் வந்திருக்கு. ஸோ மினிமமே பார்த்தீங்கன்னா இங்கே நீங்கள் 295ல இருந்தே உங்களுக்கு காட்டன் சாரீஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. ஃபேன்சி காட்டனும் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவில் நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் பார்க்குறது சில்க் சாரீஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ கண்டிப்பாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு இந்த தடவை ஆன்லைன் கொடுக்க மாட்டாங்க, டைரக்ட் விசிட் மட்டும்தான். ஸோ எதனால அப்படின்னா நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. ஸோ கஸ்டமர் வந்து டேரெக்டாக ஷாப்லேயும் வரனால ஸோ இந்த சேலுக்கு மட்டும்தான். மற்றபடி நீங்கள் வேற எதுனாலும் வாங்கிக்கலாம். ஸோ கண்டிப்பாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நம்ம ஸ்ரீ காயத்ரி சில்க்ஸ் எங்கே லொக்கேட் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர்ல காந்தி பார்க் இருக்குங்க. ஸோ காந்தி பார்க்ல உங்களுக்கு நெல்லை ஸ்ரீ முத்துவிழா ஸ்வீட் ஷாப்புக்கும் முருகர் கோயிலுக்கும் சென்ட்ரல் தான் லொக்கேட் ஆயிருக்கு. அட்ரஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, ஸ்க்ரீன்ல நம்பர் இருக்கு. நீங்க வந்து டேரக்டா விசிட் பண்ணி பாருங்க. ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துக்கு பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மேம், இப்போ ஸ்டார்டிங் என்ன ரேஞ்சில இருந்து காட்ட போறோம்?
297லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். பியூர் காட்டன் அது.
ஓகே, ஓகேங்க.
உங்களுக்கு வித்தவுட் ப்ளவுஸு, ஆனால் நல்லா சாஃப்டாக இருக்கும்.
ம், ஓகே, ஸோ இங்கே பாருங்க, 372 போட்டிருக்கு எம்ஆர்பி.
நிறைய கலெக்ஷன் இருக்குது இதில்.
அதில் வந்து ஆஃபர் போக 297 மட்டும்தான். ஸோ இதில் நிறைய கலர்ஸ் இருக்குங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கலர்ஸ் தான். இது பியூர் காட்டனுங்களா?
Pure cotton.
Blouse இருக்கா மேம்?
ப்ளவுஸ் வராது.
ஓகே, வித்தவுட் ப்ளவுஸில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க.
ப்ளவுஸ் இல்லாமல் சாரி மட்டும்.
நிறைய டிசைன்ஸ் இருக்குங்க. நீங்கள் எது வேணாலும் எடுத்துக்கலாம். ஸோ இப்போ இந்த பிங்க் எடுக்கிறீங்கன்னா பிங்க்லேயே நிறைய ஷேட்ஸ் இருக்குது, மஸ்டர்ட் இருக்குது. இது வந்து எதுவும் நம்ம நார்மல் வாஷ் மாதிரி பண்ணிக்கலாம் இல்லையா?
நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம்.
ம்,
கஞ்சி வேணுனாலும் போட்டுக்கலாம், இல்லாட்டி அப்படியே சாஃப்டாக கட்டிக்கலாம். நல்லா இருக்கும்.
ஓகே
நம்ம டெய்லி வேர் பண்ணுறதுக்கும் நல்லா இருக்குங்க.
ஓகேங்க. இதில் எவ்வளோ டிசைன்ஸ் இருக்குங்க?
நிறைய டிசைன்ஸ் இருக்குது. கலர் பார்க்குறதுக்கு ஒரே மாதிரி இருக்கும், ஆனால் டிசைன்ஸ் வேறு வேறு இருக்கும்.
ஆமாம், இங்கே பாருங்க, டிசைன்ஸ் வந்து உங்களுக்கு எக்கச்சக்கமாக இருக்குது. இது ஒரு டிசைன், இது ஒரு டிசைன். ஸோ அந்த மாதிரி நிறைய டிசைன்ஸ் இருக்குது.
டிசைன் தான் நிறைய.
இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பியூர் காட்டன் சாரீஸு உங்களுக்கு வித்தவுட் ப்ளவுஸில் கொடுத்துருக்காங்க. 297 மட்டும்தான். இதெல்லாம் என்ன சாரீஸுங்க?
இதுவும் பியூர் காட்டன் தாங்க உங்களுக்கு. நல்லா சாஃப்டாக இருக்கும்.
ஓகேங்க.
பார்டரோட வந்துடும் உங்களுக்கு.
ம்,
சாரி ஃபுல்லுமே இந்த லைன்ஸ் வரும்.
ஓகே.
இந்த மாதிரி.
ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு லைன்ஸு சரி பார்டர் கொடுத்துருக்காங்க. அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல்லு பாருங்க.
முந்தி
ஸோ இது என்ன ரேட் வருது மேம்?
இது 405 ரூபா.
ம்,
ப்ளவுஸ் வந்து ப்ளைனாக வந்துடும்.
ஓகே, வித் பார்டரோட வந்துடும்.
ப்ளைன் தான் ப்ளவுஸ். ம் ம்
ஓகேங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கலர்ஸ் தான். ஜஸ்ட் 405 தான். நீங்கள் வந்து ப்ரொஃபஷனல் வேர்க்கெல்லாம் கட்டிக்கலாம், ரொம்ப அழகாக இருக்கும். டீச்சர்ஸு, லக்ஷர்ஸு.
நார்மல் வாஷ் தான்.
ஓகே, நார்மல் வாஷே பண்ணிக்கலாம், ட்ரை வாஷ் எல்லாம் பண்ணணுன்ட்டு இல்லை.
நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம், வேண்டியதில்லை.
ஓகே, இதில் கிட்டத்தட்ட 15+ கலர்ஸ் இருக்குங்க. பட் வீடியோவில் காட்டுறதுக்காக உங்களுக்கு லிமிட்டெட் தான் காட்டியிருக்கோம். ஸோ இதுலேயே எது வேணும்னாலும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தீபாவளிக்காக அப்டேட் பண்ண ஃபேன்சி சாஃப்ட் சில்க் சாரீஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இது எல்லாமே ரொம்ப ரொம்ப வெயிட்லெஸ்ஸுங்க. வெயிட்டே கிடையாது, ரொம்ப வெயிட்லெஸ்ல கொடுத்துருக்காங்க. பட் நீங்கள் பார்க்கும்போது ஒரு பட்டு சாரி கட்டினா லுக் இருக்கும். ப்ரைஸு நீங்கள் கேட்டிங்கனாலும் ஆச்சரியப்படுவீங்க, ஏன்னா அவ்வளோ கம்மி ரேட்டில் கொடுத்துட்ருக்காங்க. கலர்ஸ் பாருங்க. இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா டிசைன் இதில் ஒரு டிசைன் இருக்கா, அப்படியே இதில் ஒரு டிசைன் இருக்கும். ஸோ இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிசைன்ஸில் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. இதெல்லாம் என்ன ரேட் வருது மேம்?
இது வந்து டிஸ்கவுண்ட் போக 540 ரூபா வருதுங்க.
ஓகேங்க. ஸோ எம்ஆர்பி பார்த்தீங்கன்னா 675, ஆஃபர் போக 540 ருபீஸ் மட்டும்தான். நான் உங்களுக்கு இதில் ஒரு சாரீ ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு கோல்டன் சாரியில் கொடுத்துருக்காங்க, வித்தவுட் பார்டரு. ப்ளவுஸ் இருக்குல்ல மேம்?
இது ப்ளவுஸ் இருக்குது. இது ப்ளவுஸு,
ஓகே, ப்ளவுஸ் பாருங்க. ம், ப்ளவுஸ்லேயும் நல்ல ஹெவி ஒர்க் கொடுத்துருக்காங்க.
இது பல்லு.
ம்,
சாரி ஃபுல்லுமே இந்த மாதிரி டிசைன் வந்துடும்.
ஓகே, சூப்பராக இருக்கும். கட்டினீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குங்க.
சாஃப்டாக இருக்குங்க, வெயிட் இல்லாமல்.
ம், நல்லா இருக்கு. சூப்பர்.
40.
540, 540 ரூபா மட்டும்தான். உங்களுக்கு 1000 ரூபாய் கூட கிடையாது. ஜஸ்ட் 540க்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதுவும் கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் அண்ட் பல்லுவோட கொடுத்துருக்காங்க. இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது, நீங்கள் எது வேணாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா இப்போ வந்து உங்களுக்கு ஃபேன்சி சாரிலேயே இன்னும் லெஸ் வெயிட்டில், அதுவும் கம்மியான பட்ஜெட்டில் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா 4 டிசைன் இருக்குங்க. மயில் டிசைன் இருக்குது, butterfly, mango design, leaf design, அந்த மாதிரி நிறைய இருக்குது. நீங்கள் பார்க்கும்போதே தெரிஞ்சுக்கலாம் எவ்வளோ கலர் காம்பினேஷன்ஸ் இருக்குன்னு பாருங்கள். எல்லாமே உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் தான். உங்களுக்கு எந்த கலர் பிடிக்குமோ நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணலாம். பட் ஒன்லி டேரெக்டாக மட்டும்தான் நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ண முடியும். ஏன்னா இந்த தடவை வந்து ஆன்லைன் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே உங்களுக்கு காப்பர் சரி, கோல்டு சரி, அந்த மாதிரி நிறைய மாடலில் இருக்குங்க.
ஸோ இதில் வந்து இப்போ நம்ம மயில் டிசைன் ஓப்பன் பண்ணி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இது பாருங்க, இது வந்து பல்லுங்களா?
இது பல்லு.
நல்லா கிராண்டாக இருக்குது.
இது ப்ளவுஸு.
ப்ளவுஸ். ஓகே, ப்ளவுஸ் கூட உங்களுக்கு பிளைன் கிடையாது, அதுலேயும் புட்டாஸ் கொடுத்துருக்காங்க.
சாரி ஃபுல்லாக
இது பாருங்க, சாரி ஃபுல்லுமே உங்களுக்கு நல்ல ஒரு மயில் கொடுத்துருக்காங்க.
ஃபுல்லுமே இந்த மாதிரி வந்துடும்.
அது கான்ட்ராஸ்ட்ல ரொம்ப அழகா இருக்குங்க. செம வெயிட்லெஸ், ரொம்ப ரொம்ப வெயிட்லெஸ், அப்படியே ஒரு பேப்பர் ஃபீல் இருக்கு. ஸோ இதுலேயே வந்து உங்களுக்கு ஒரு பட்டர்ஃப்ளை டிசைன் அதையும் ஓப்பன் பண்ணி காட்டுறோம் பாருங்க. இது பாருங்க, இது பாடி ஃபுல்லுமே உங்களுக்கு பட்டர்ஃப்ளைஸ் கொடுத்துருப்பாங்க.
இது ப்ளவுஸ், பல்லு.
ஓகே, அது வந்து பல்லு. ஸோ இது வந்து பாருங்க, சூப்பராக இருக்கும்.
சாரி ஃபுல்லாக அந்த மாதிரி.
நீங்கள் ஒரு கல்யாண ஃபங்க்ஷன், எந்த ஃபங்க்ஷனுக்கு வேணாலும் கட்டலாம். ஆனால் இதோட ரேட் பாருங்களேன், ரொம்ப கம்மி தாங்க. இங்கே பாருங்க, MRP 798, offer போக 639 மட்டும்தான். 639 ரூபாய்க்கு இவ்வளோ அழகான சில்க் சாரீஸ் எங்கேயுமே கிடைக்காது. ஸோ நீங்கள் டக்குன்னு பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க, டேரெக்டாக வந்து பாருங்க. மேம் நெக்ஸ்ட் இதெல்லாம் என்ன மாடல்?
இது எல்லாமே ஃபேன்சி சாஃப்ட் சில்க்குங்க.
ம்
இது வெயிட்லெஸ்ஸாக தான் இருக்கும்.
ம்
வித் ப்ளவுஸோடு வந்துடும் உங்களுக்கு.
ஓகேங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய டிசைன்ஸ் இருக்குது. இப்போ நீங்கள் இந்த டேபிளில் பார்க்குறது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரே டிசைன் கிடையாது. இதில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. பட் எல்லாமே உங்களுக்கு ஒரே ரேட்டு தான். நீங்கள் பெரிய சைஸ் பார்டர் விரும்புவீங்கன்னா பெரிய சைஸ் பார்டர் எடுத்துக்கலாம். இல்லை ஸ்மால் பார்டர் வேணும் அப்படின்னா அதை எடுத்துக்கலாம். கான்ட்ராஸ்டில் வேணும் அப்படின்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாங்க. மோஸ்ட்லி எல்லாமே கான்ட்ராஸ்ட் தான். டிசைன்ஸ் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் ஆகும். இது ஒரு டிசைன் இருக்கும், இது ஒரு டிசைன் இருக்கும், அந்த மாதிரி நிறைய டிசைன்ஸ் இருக்குது. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபேன்சி சாஃப்ட் சில்க் சாரீஸு. இப்போ வந்து தீபாவளிக்காக நியூ கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்காங்க நம்ம ஸ்ரீ காயத்ரி சில்க்ஸில். ஸ்க்ரீன்லேயே நம்பர் இருக்குங்க. நீங்கள் வந்து ஏதாவது காண்டாக்ட் பண்ணணும் இல்லை வாட்ஸ்அப் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணலாம். பட் டேரக்ட் விசிட் மட்டும்தான், டேரெக்டாக தான் வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ண முடியும். ஸோ இதில் வந்து நம்ம சாரீஸ் பார்த்துடலாம். ஃபைனலாக நம்ம என்ன ரேட்டுன்னு பார்த்துருவோம். ஸோ இது பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு.
ப்ளவுஸு
ப்ளவுஸ் ஃபுல்லுமே உங்களுக்கு ஒர்க் தான். நல்ல ஒரு கான்ட்ராஸ்டில் உங்களுக்கு பல்லு, அதுவும் ரிச் பல்லு கொடுத்துருக்காங்க. செம்ம கிராண்டு. பாடி ஃபுல்லுமே பாருங்க, சூப்பராக இருக்குங்க. ரொம்ப லைட் வெயிட்ல நீங்கள் வந்து அழகான கலெக்ஷன்ஸ் எல்லாமே கட்டிக்கலாம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காப்பர் சரியில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நீட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும், வெயிட்லெஸ்ஸும் கூட. ஸோ இதுலேயே பாருங்க, இந்த blouse jacquard blouse.
இது பாருங்க, இது blouse, jacquard blouse.
Okay, full grand.
இது பல்லு,
நீங்கள் ஒர்க்கே பண்ண வேண்டாம்.
சாரி ஃபுல்லாக.
ஆனால் இந்த மாதிரி டிசைன் எல்லாம் நீங்கள் ஒரு 10,000 ரூபாய் இல்லை 8,000 ரூபாய் சாரி டிசைனில் தான் இருக்கும். ஆனால் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வெறும் அந்த ரேட் என்ன சொல்ல இல்லையா, நான் சொல்கிறேன் ஃபைனலாக. ஃபஸ்ட்டு டிசைன் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு 1000 கூட இல்லை, பிலோ 1000க்குள்ளே தான். இது பாருங்க, இது வந்து பல்லு.
இது பாருங்க, பல்லு, ப்ளவுஸு.
ஓகே, ப்ளவுஸ் வந்துடும். எல்லாமே செம கிராண்டு.
சாரி ஃபுல்லாக இந்த மாதிரி. இது பல்லு,
ஓகே, ஸோ இது வந்து பாருங்க,
சாரி ஃபேன்சியாக இருக்கும். கலரும் காம்பினேஷன் நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கு. ஸோ இதுலேயே வந்து டார்க் கலர்ஸ் மட்டும் கிடையாதுங்க, உங்களுக்கு வந்து பேஸ்டல் கலர்ஸ் வேணும்னாலும் லைட் கலர்ஸும் அவைலபிளாக இருக்கு. ஸோ இதெல்லாம் பாருங்க, பிளவுஸ் ஃபுல்லுமே ஒர்க்கு, பல்லு செம்ம கிராண்டு.
இது ப்ளவுஸ். ம்
ஸோ பாடி பாருங்க, இது வந்து சின்ன சைஸ் பார்டர், கீழே வந்து சின்ன பார்டர் கொடுத்துருக்காங்க.
ம்
பட் கண்டிப்பாக இந்த சாரி எல்லாம் கட்டினீங்கன்னா எங்கே வாங்குனீங்கன்னு தான் கேட்பாங்க. ஸோ இப்போ தீபாவளிக்கு பட்ஜெட்குள்ளே கொண்டு வந்திருக்காங்க எல்லா சாரீஸுமே. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப கம்மி ப்ரைஸ் தான். இது பாருங்க, லீவ் டிசைன், கலர் காம்பினேஷன் பாருங்க.
இது ஃபேன்சியாக இருக்கும் கலரு.
நீங்கள் யாராவது எடுத்து கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட தாராளமாக எடுத்து கொடுக்கலாம். ஏன்னா பட்ஜெட் ரொம்ப கம்மியாக இருக்கறனால நீங்கள் தாராளமாக எடுத்து கொடுக்கலாம். இது பாருங்க, பல்லு, பிளவுஸு, பல்லு, இது வந்து சாரி.
பல்லு பல்லு இது சாரி.
இது நல்லா இருக்கு. பல்லு ரொம்ப ரிச்சாக இருக்கு. நல்ல ஒரு குட்டி பார்டரில் கொடுத்துருக்காங்க. ஸோ இது என்ன ரேட்டாக இருக்கும் உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருக்கா? MRP பாருங்க, 866, 866 ரூபாய். பட் ஆஃபர் போக உங்களுக்கு 693 ரூபாய்க்கு இவ்வளோ அழகான ஃபேன்சி சாஃப்ட் சில்க் சாரீஸ் எங்கேயுமே கிடையாது. 700க்குள்ளேயே பார்த்தீங்கன்னா இவ்வளோ கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. எல்லாமே ஒரே ப்ரைஸ் தான். நீங்கள் எந்த டிசைன் வேணாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இதெல்லாம் என்ன சாரீஸ் மேம்?
இது ஃபேன்சி சாஃப்ட் சில்க் தான்.
ஓகே,
இதுலேயும் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. ஒரே ரேட்டு தான், ஆனால் டிசைன் நிறைய வருதுங்க.
ஓகேங்க. இருக்கு.
ம்
ஓகே, ஸோ இதுலயே பாருங்க நிறைய டிசைன்ஸ் இருக்கு. எல்லாமே உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் பார்டர். இதுலயும் உங்களுக்கு பெரிய பார்டர் வேணும்னாலும் இருக்கு, லென்த்தி பார்டரும் இருக்கு, ஷார்ட் பார்டரும் இருக்கு. ஸோ மீடியம் சைஸ்ல வச்சிருக்காங்க. ஸோ இதில் டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து உங்களுக்கு காப்பர் ஜரி, கோல்டன் ஜரி, அந்த மாதிரி ஒயலட் ஜரி, அந்த மாதிரி நிறைய ஜரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். பட் எல்லாமே ஒரே ரேஞ்சு தாங்க. ப்ரைஸ் இதுவும் ரொம்ப கம்மி. நீங்கள் மார்க்கெட்டில் எங்கே பார்த்தாலும் இந்த ரேட்டுக்கு கண்டிப்பாக கிடைக்காது. எபோ 1000க்கு மேலே தான் இருக்கும். இப்போ இதில் இந்த சாரீ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு ப்ளவுஸில் ஃபுல்லு புட்டா ஒர்க் கொடுத்துட்றாங்க, பிளைன் கிடையாது. ஸோ கிராண்ட் ரிச் பல்லு வந்துடும். அது மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டரோட ரொம்ப அழகாக இருக்குங்க. ஸோ பாடிக்குள்ளே வந்து உங்களுக்கு லைட் கலராக பேஸ்டல் கலர் கொடுத்துருக்காங்க. பார்டர் நல்லா டார்க் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுலேயே உங்களுக்கு கலர் வெரைட்டிஸ் இருக்குது. ஸோ இது இந்த பிளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி லைன்ஸோட உங்களுக்கு ஃப்ளாட் டிசைன் கொடுத்துருக்காங்க.
இது
பல்லு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்ல ரிச் பல்லு வந்துடும். ஸோ இது பாருங்க, எல்லாமே சூப்பராக இருக்குங்க. ஒரு பட்டு சாரி கட்டினீங்கன்னா ஒரு 5000 ரூபாய் 10,000 ரூபாய் பட்டு சாரி கட்டினா என்ன லுக்கு டிசைன் இருக்குமோ அதே லுக்கில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து இந்த தீபாவளிக்கு ரொம்ப கம்மியான விலையில நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா பல்லு ரொம்ப கிராண்டாக இருக்கும். ப்ளவுஸும் எதுவுமே பிளைன் கொடுக்க கிடையாது. ஸோ இது எல்லாமே செக்குடில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. சப்போஸ் நீங்கள் செக்குடு டைப்பில் நீங்கள் யூஸ் பண்ணுவீங்க அப்படின்னா கூட அதுவும் நீங்கள் போட்டுக்கலாம். டிசைன்ஸ் தான் நிறைய இருக்குது, விலையும் ரொம்ப கம்மியாக இருக்குது. நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா இந்த மாதிரி ரேட்டில் அதுவும் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கும்போது எல்லாரும் டக்கு டக்குன்னு பர்ச்சேஸ் பண்ணிடுவாங்க. ஸோ நீங்களும் சீக்கிரமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப கம்மி தான். நான் ஃபர்ஸ்ட் ரேட் காட்டிடுறேன். இங்கே பாருங்க, 900 MRP, offer போக 720 மட்டும்தான். உங்களுக்கு 1000 ரூபாய் கூட இல்லை, 720 ரூபாய்க்கு இவ்வளோ அழகான சாரீஸ் எங்கேயுமே கிடைக்காது. இந்த டிசைன் எல்லாம் பாருங்க, ரொம்ப அழகா இருக்குங்க, சூப்பரா இருக்கு. அந்த பார்டர் எல்லாமே நல்லா கிராண்டா கொடுத்துருக்காங்க.
கலர் வெரைட்டிஸ் நிறையா இருக்குது. நீங்கள் எது பிடிச்சிருக்கோ நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. பட் சொல்கிற விஷயம் என்னென்னா சீக்கிரமாக வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா ப்ரைஸ் கம்மிங்கிறனால பீசஸ் டக்கு டக்குன்னு போயிடும். ஏன்னா இப்போ ஒருத்தங்களே பார்த்தீங்கன்னா 4 5 அந்த மாதிரி தான் எடுப்பாங்க. ஏன்னா அவ்வளோ டிசைன்ஸ் வெரைட்டிஸ் நிறையா இருக்குது. அதனால நீங்கள் சீக்கிரமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் பார்க்குறது இன்னும் நல்லா கிராண்டான சாரீஸு. பட் எல்லாமே இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா தீபாவளிக்கு நம்ம ஸ்ரீ காயத்ரி சில்க்ஸில் உங்களுக்கு பிலோ 1000க்குள்ளேயே மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 600 700க்குள்ளேயே பார்த்தீங்கன்னா இவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ இதோட ரேட் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி தான். உங்களுக்கு 729 ரூபாய் மட்டும்தான். 729க்கு இவ்வளோ டிசைன்ஸ் வச்சுருக்காங்க. ஸோ இதுலேயே நிறைய வெரைட்டிஸ் இருக்குங்க. ஸோ உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ பட் நீங்கள் சீக்கிரமாக வாங்கிக்கோங்க. ஏன்னா இவ்வளோ ரேட் கம்மியாக இருக்கிறனால நிறைய பேர் பர்ச்சேஸ் பண்ணிப்பாங்க. ஸோ ரேட் பாருங்கள், உங்களுக்கு 913 MRP, offer போக 729 ரூபாய் மட்டும்தான். ஸோ எல்லாமே உங்களுக்கு ப்ரைஸ் நம்ம காட்டியாச்சு. மேம் பீஸ் காட்டிடலாம்.
ம் காட்டு.
ஸோ இதில் வந்து பட்டர்ஃப்ளை டிசைனில் இருக்குங்க இந்த பீஸு. இதுவும் கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸு, பல்லு எல்லாம் வந்துடும்.
ம் ப்ளவுஸு, பல்லு,
பல்லு பாருங்கள், பெரிய பட்டர்ஃப்ளையோட. ஸோ பாடி ஃபுல்லுமே சூப்பராக இருக்கு பாருங்கள்.
சாரி,
இது எல்லாமே நல்லா ஒரு பிரைட்டான கலர்ஸில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுலேயும் உங்களுக்கு நிறைய வெரைட்டிஸ் இருக்குது.
சாரி,
ஸோ அடுத்தது இது பாருங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு கிராண்ட் ஜக்காட் ப்ளவுஸு, பல்லு கொடுத்துருக்காங்க.
காட்டு.
இது எல்லாமே ஒரே ரேட் தான். இது பாருங்க, மல்டி கலர்.
ம்
ஸோ மல்டி கலர்ல நீங்கள் வந்து சாரீ வேர் பண்ணிக்கலாம். எல்லாமே நல்ல ஒரு copper zari, silver zari, golden zari அந்த மாதிரி உங்களுக்கு ஜரி ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்து இது பாருங்க, இதுவும் ஜக்காட் ப்ளவுஸு. நீங்கள் ப்ளவுஸ்க்கெல்லாம் ஒர்க்கே பண்ண வேணாங்க, இது அப்படியே நீங்கள் ஸ்டிச் பண்ணி போட்டுக்கலாம். இது பாருங்க, நல்ல ஒரு ஃப்ளோரல் டிசைனில் கொடுத்துருக்காங்க. நல்லா கிராண்டாகவும் இருக்கும், சூப்பராகவும் இருக்கும் கட்டுறதுக்கு. நீங்கள் எடுத்து கொடுக்கணும் அப்படின்னா கூட, கிஃப்ட் பண்ணணுன்னா கூட தாராளமாக நீங்கள் கிஃப்ட் பண்ணிக்கலாம். இது பாருங்க, செம சூப்பராக இருக்குது. லாவெண்டர் கலர், இப்போ ட்ரெண்டில் இருக்கக்கூடிய லாவெண்டர் கலரில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. சாரியே ரொம்ப அழகாக இருக்குங்க. கட்டினீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
சாஃப்டாகவும் இருக்குங்க.
வெயிட்லெஸ்ஸு, பயங்கர சாஃப்ட்டு. இதுவும் 729 ரூபாய் மட்டும்தான். இதெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக வெளி ஷாப்பில் எடுக்கணுன்னா உங்களுக்கு ஒரு 2000 2500 அந்த மாதிரி ரேஞ்ச் வரும். பட் இவ்வளோ நல்ல குவாலிட்டியில் உங்களுக்கு இவ்வளோ விலை கம்மியில் நம்ம ஸ்ரீ காயத்ரி சில்க்ஸில் மட்டும்தான் கிடைக்கும். பட் இந்த மாதிரி சாஃப்டான உங்களுக்கு ஃபேப்ரிக்ல, அதுவும் சில்க் சாரீஸ் வந்து எங்கேயுமே இவ்வளோ டிசைன்ஸ் இருக்காது. இருக்கும் டிசைன்ஸு 1-2 தான் வச்சுருப்பாங்க. பட் நம்ம ஸ்ரீ காயத்ரி சில்க்ஸில் உங்களுக்கு தீபாவளிக்கான அப்டேட்ஸ் ஃபுல்லாக வந்துருச்சு. ஸோ இது பாருங்கள், லீவ் டிசைனில் கொடுத்துருக்காங்க. இதுவும் செமையாக இருக்குங்க. நீங்கள் இந்த வீடியோ அப்படியே ஷேர் பண்ணுங்க, எல்லாரும் பார்த்து யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும்.
729 ரூபாய் மட்டும்தான் இவ்வளோ கிராண்டான சாரீஸ். ஸோ நெக்ஸ்ட் பார்க்குறது இன்னும் கொஞ்சம் ஃபேன்சியாக லைட் வெயிட்ல நம்ம பார்க்குறோம். ஸோ இங்கே பாருங்க, கலர்ஸ் நிறைய இருக்கு. இது ஆக்சுவலி உங்களுக்கு பிரிண்டட் கிடையாது, எல்லாமே வீவிங் ஒர்க் தான். ஸோ உங்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா த்ரெட் ஒர்க்கில் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கும், கிராண்டாகவும் இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபேன்சிலே வித் ஜரி ஒர்க்கோட உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ ப்ரைஸஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 998 ரூபாய், ஆஃபர் போக 734 ரூபாய் மட்டும்தான். ஸோ இதோட ரேஞ்சும் பார்த்தீங்கன்னா 734 ரூபாய் மட்டும்தான். ஸோ இதில் உங்களுக்கு ஒரு பீஸ் நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். ஸோ பிளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் உங்களுக்கு பிளவுஸ் வித் பார்டரோட வந்துடும்.
லைன்.
பல்லு பாருங்க, நல்லா ரிச்சான கிராண்ட் பல்லு. ஸோ பாடி ஃபுல்லுமே இந்த மாதிரி கொடுத்துருவாங்க. ரொம்ப லைட் வெயிட்டு. லைட் வெயிட்லேயே நீங்கள் வந்து ஒரு ஃபேன்சியான கிராண்டான சாரீஸ் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த சாரீ நீங்கள் எடுத்துக்கலாங்க. ரொம்ப அழகாக இருக்கும் கட்டினீங்கன்னா. ஸோ இதுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னொரு டிசைன் இருக்குது, நம்ம அதையும் பார்த்துடலாம். ஸோ ப்ளூ கலர் ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா நீட்டாக இருக்கும் கட்டுறதுக்கு. பல்லுவும் நல்லா கிராண்டாக இருக்குது. ஸோ இது பாருங்க, ரொம்ப அழகா இருக்குங்க. செம லைட் வெயிட்டு. அது அப்படியே உங்களுக்கு காட்டனா மேம்? இது காட்டன்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க.
இது காட்டன். காட்டன் நல்லா சாஃப்ட் காட்டன்.
ஓகே, பயங்கர சாஃப்டா இருக்குங்க. ஸோ இதுல ஒரு சாரீ நம்ம பார்த்துடலாம். ஸோ இந்த ஆஷ் கலர் பாருங்க. ஸோ இதுவும் உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கு.
பாருங்க, ப்ளவுஸு.
பல்லு ஓகே, இது பிளவுஸு.
ப்ளவுஸு.
பிளவுஸே செம கிராண்டா இருக்கு.
இது பல்லு.
ஓகே
இது கொஞ்சம் போச்சம்பள்ளி டிசைன் மாதிரி வரும் உங்களுக்கு.
okay okay okay. So பாருங்க, நல்ல ஒரு காப்பர் ஜரி ஒர்க்ல கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் ரொம்ப அழகா இருக்குங்க. இதுவும் உங்களுக்கு 734 ரூபாய் மட்டும்தான். ஸோ அடுத்து இதெல்லாம் காட்டன் சாரீஸுங்களா?
இதெல்லாமே காட்டன், சாஃப்ட் காட்டன்.
ஓகேங்க. ஓகே, ஸோ எல்லாமே நல்லா சாஃப்டான காட்டன் சாரீஸ். ரேட் பார்த்தீங்கன்னா 664, ஆஃபர் போக 531 ரூபாய் மட்டும்தான். ஸோ இதில் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் டிஷ்யூ சாரீஸ் இருக்குது.
டிஷ்யூ.
ஸோ டிஷ்யூஸ் எல்லாமே பாருங்கள். டிஷ்யூவில் என்ன ரேட் வருது மேம்?
இது 675 ரூபா தாங்க. நல்லா சாஃப்ட் இது.
ஓகே, ஸோ ரேட் பாருங்கள். ஸோ ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 844, ஆஃபர் போக 675 ரூபாய் மட்டும்தான். நிறைய கலர் வெரைட்டிஸ் இருக்குது. ஸோ இதுலேயும் ஒரு பீஸ் நம்ம பார்க்கலாம்.
ப்ளவுஸு வந்து சாரி ஃபுல்லாக.
கான்ட்ராஸ்ட் வந்துடும் இல்லைங்களா? ஓகே, நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. எது வேணும்னாலும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா தீபாவளி சீசன் அப்படிங்கறனால எல்லாம் டக்கு டக்குன்னு போயிடும். பல்காக நிறைய பேர் பர்ச்சேஸ் பண்ணிடுவாங்க. ஸோ எது எது இந்த வீடியோவில் பிடிச்சிருக்கோ நீங்கள் டக்குன்னு பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த காட்டன் சாரியில் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு பீஸ் பார்த்துடலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் நல்லா பியோர் சாஃப்ட் காட்டனில் கொடுத்துருக்காங்க.
இது ப்ளவுஸு செக்குடு.
பிளவுஸ் ஓகே, பல்லு ஓகே, பாடி ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா
இது பல்லு. இந்த டிசைன் வந்துடும்.
ஓகேங்க, ரொம்ப அழகாக இருக்கும். இதுவும் ரொம்ப நீட்டாகவும் இருக்கும், ரிச்சாகவும் இருக்கும் வேர் பண்ணும்போது. எது பிடிச்சிருந்தாலும் நீங்கள் டேரெக்டாக வாங்க, வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா காட்டன் சாரீஸ் தான். ஸோ இதெல்லாம் எந்த மாதிரி காட்டனுங்க?
இது சாஃப்ட் காட்டனுங்க. உங்களுக்கு எல்லாமே வித் ப்ளவுஸோடயே வந்துடும்.
ஓகேங்க. ஓகே ஓகேங்க.
கான்ட்ராஸ்டாக நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். வாஷ் பண்ணிக்கலாம் நாமளே வீட்டில்.
ஓகே.
நல்லாயிருக்கும் உங்களுக்கு.
ஓகே, இதுலேயே கான்ட்ராஸ்ட் பார்டர் வேணும் அப்படின்னா கான்ட்ராஸ்ட் பார்டர் இருக்குது. ஸோ இப்போ நம்ம ஸ்ரீ காயத்ரி சில்க்ஸில் லிலன் சாரியும் நிறையா வந்திருக்குங்க. ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சில்வர் ஜரி லைன்ஸோடு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லாமே உங்களுக்கு மார்க்கெட் ப்ரைஸை நீங்கள் கம்பேர் பண்ணும்போது ரொம்ப விலை கம்மியில் தான் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா வித் குஞ்சமோட உங்களுக்கு வந்துடும். இதுவும் நல்லா சாஃப்டாக இருக்கும். ஸோ இதில் சாம்பிளுக்கு நம்ம சாரீஸ் பார்த்துடலாம். ஸோ இந்த சாரீ பாருங்கள், நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டரில் நல்ல ஒரு டிசைனோட கொடுத்துருக்காங்க. இதெல்லாமே நார்மல் வாஷ் பண்ணு.
நார்மல் வாஷ் தான்.
ஓகே, வித் ப்ளவுஸும் வந்துடும்.
இது பல்லு, ப்ளவுஸு, சாரி ஃபுல்லாக அந்த மாதிரி வந்துடும்.
ப்ளவுஸ் ஓகே, இந்த மாதிரி டிசைன் கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட ரேட் என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 709 ரூபாய் ஆஃபர் போக 567 ரூபாய் மட்டும்தான். ஸோ அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா வேறு டிசைன் உங்களுக்கு இருக்குது. இதுவும் பாருங்க.
அதே ரேட்டு, டிசைன் வேறு.
ஓகே ஓகே, ரேட் எல்லாமே ஒன்று தாங்க, டிசைன் மட்டும் உங்களுக்கு டிஃபர் ஆகும்.
ப்ளவுஸு,
ஸோ அது வந்து பாடி ஃபுல்லாக உங்களுக்கு இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க.
சாரி,
நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. நம்ம பார்க்கணுன்னா கண்டிப்பாக ஒரு நாள் பத்தாது. அதனால நீங்கள் டக்கு டக்கு டக்குன்னு பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இதெல்லாமே பாருங்கள். இது லினன்லேயே பார்த்தீங்கன்னா வெளியே உங்களுக்கு பியூர் லினன் ஒரு 900 எபோவ் மேலே இருக்குது.
லிலன்,
பட் நம்ம ஸ்ரீ காயத்ரி சில்க்ஸில் பார்த்தீங்கன்னா இதுவும் உங்களுக்கு விலை கம்மி தான்.
சாரி, ப்ளவுஸு, சாரி ஃபுல்லாக
ப்ளவுஸு கான்ட்ராஸ்டாக வந்துடும். ஃப்ளோரல் டிசைன் கொடுத்துருக்காங்க. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 731 ஆஃபர் போக 585 ரூபாய் மட்டும்தான். நல்லா உங்களுக்கு குவாலிட்டியான லினன் சாரீஸ் 585 ரூபாய்க்கு கண்டிப்பாக கிடைக்காது. ஸோ இதெல்லாம் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இன்னொன்று பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சன்ஃப்ளவர் டிசைனில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க.
இந்த 63.
இதுவும் மைல்ட் கலர்ஸும் இருக்குது, உங்களுக்கு டார்க் கலர்ஸும் இருக்குது. இங்க பாருங்க, இது வந்து pallu, blouse contrast.
இது பல்லு, blouse contrast,
Okay, blouse contrast, body ஃபுல்லாக இந்த மாதிரி வந்துடும்.
Sorry.
எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் நம்ம பார்த்துட்டோம். நிறைய இருக்குங்க. இது அவ்வளோதானே மேம்?
இது அவ்வளோதான். இது ரேட் மட்டும் அது சொல்லிடுங்க.
ஓகே ஓகே, 630. ஸோ இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 788 ரூபாய் MRP, offer போக 630 ரூபாய் மட்டும்தான். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் காட்டன் சாரீஸ் தான். ஸோ இதுலேயும் உங்களுக்கு நிறைய டிசைன்ஸ் இருக்குது. கான்ட்ராஸ்ட் உங்களுக்கு பார்டரோட வந்துடும். இது ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா 866 ரூபாய், ஆஃபர் போக 693 ரூபாய் மட்டும்தான். வித் பிளவுஸோட வந்துடும் இல்லைங்களா?
வித் ப்ளவுஸோட வந்துடும் எல்லாமே.
ஓகே, இதில் பாருங்கள் டிசைன்ஸ் பாருங்கள், நிறைய இருக்குது. ஸோ இதில் நம்ம ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். கான்ட்ராஸ்ட் உங்களுக்கு பல்லு, அதுக்கப்புறம் பிளவுஸ்.
பல்லு, ப்ளவுஸு,
ஓகே, ஸோ பாடி ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும். இதெல்லாம் நல்லா சாஃப்டான காட்டன் சாரீஸுங்க. கண்டிப்பாக நீங்கள் ஒன் டே ஃபுல்லாக வேர் பண்ணாலும் ரொம்ப நீட்டாகவும் இருக்கும், உங்களுக்கு கசங்காது. ஸோ அதே சமயம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப வெயிட்டாகவும் இருக்காது. இதெல்லாமே நார்மல் வாஷ் நம்ம பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள். ஸோ இதுவும் சூப்பராக இருக்குது.
பல்லு,
உங்களுக்கு வந்து ப்ளவுஸ் இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் வந்துடும்.
ப்ளவுஸ்.
ஸோ பாடி ஃபுல்லாக இந்த மாதிரி டிசைன்ஸ் இருக்குது.
ஸோ எது பிடிக்குதோ நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நிறைய சாரீஸ் வந்து இப்போ தீபாவளிக்காக புதுசாக வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு நிறைய வெரைட்டிஸ் இருக்குங்க. ஒன்று ரெண்டு இல்லை, பல வெரைட்டிஸ் இருக்குது. எது வேணும்னாலும் நீங்கள் டேரெக்டாக வாங்க. ஸ்க்ரீனில் நம்பர் இருக்குது, ஆர்டர் பண்ணிக்கோங்க. பட் எந்த கலெக்ஷன் வேணும்னாலும் நீங்கள் வீடியோ பார்த்த உடனே புக் பண்ணிக்கோங்க. பர்ச்சேஸ் பண்ணால் டேரெக்டாக வாங்க. ஒரு 1 வீக் கழிச்சு அப்படின்னா கலெக்ஷன்ஸ் முடிஞ்சிடும். அடுத்த அப்டேட்ஸ் தான் வரும். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும். பிடிச்சினா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துக்கு பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு அடுத்த நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங்.